அனைவருக்கும் வணக்கம். இந்த கலியுகத்தில் நம்மளோட வாழ்க்கை ஒரு போராட்டத்தோடு தான் தினமும் நகர்ந்துட்டுருக்கு. எந்த ஒரு வேலையை தொட்டாலும் பிரச்சனை, யாரிடம் பேசினாலும் பிரச்சனை, பணம் வந்தாலும் பிரச்சனை, பணம் இல்லைனாலும் பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. நாம் அதிகமாக நம்புகிறவங்களே நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க, கூட இருந்துக்கிட்டே நம்மளை ஏமாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உறவுகளே நமக்கு துரோகம் கூட செய்வாங்க. இதையெல்லாம் தாங்கி கொள்ள முடியாமல் வாழ்க்கையிலையும் எதுலேயுமே ஒரு வெற்றிங்கிறது காண முடியாமல் கஷ்டப்படுறவங்க முருகப்பெருமானை தினமும் இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டமான சூழ்நிலை கூட மாறி நிம்மதியை நீங்கள் பெறலாம். இந்த முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நினைத்த காரியத்தில் வெற்றியை தேடித்தரும். தினமும் காலையில் எழுந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் மனசில் நினச்சி ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மனமுருக நம்பிக்கையோட 108 முறை நீங்கள் உச்சரிக்கணும். இது சாதாரண மந்திரம் கிடையாது, அகத்திய முனிவரால் சொல்லப்பட்ட முருகன் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் உச்சரிச்சுட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்கள் உங்கள் மனசில் எந்த கோரிக்கையை வச்சு இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அது நல்லபடியாக நடக்கும். அதுலேயும் திருச்செந்தூர் முருகன்னாலே அதனுடைய அடையாளம் வெற்றி தான். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுட்டு வரும்பொழுது இந்த 48 நாளுக்குள்ளேயே அந்த முருகப்பெருமான் உங்களை ஒரு முறையாவது திருச்செந்தூருக்கு அழைத்து செல்லவும் வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும், அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை குவிக்க வேண்டும் நினைக்கும் உங்களுக்கான வெற்றியை தரும் முருகன் மந்திரம். இன்னல்கள் நிறைஞ்சிருக்கிற வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு நிம்மதியான குடும்பம், நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், மன நிம்மதி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க முருகர் வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்களும் முருகப்பெருமான் கிட்ட உங்களோட வேண்டுதலை சொல்லி 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.